Welcome to Kala's Curry World. நாம் இன்றைக்கி இந்த பாவைக்காய் வச்சு நல்ல ரெசிபி பண்ண போகிறோம். ஈஸியான ரெசிபி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறேன். நான் ஒரு பாவைக்காய் தான் எடுத்துருக்கிறேன், எனக்கு அவ்வளோ போதும். அதனால் அதை நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நாம் வந்து இதை கட் பண்ணணும். கட் பண்ணது வந்து கொஞ்சம் நீளமாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி கொஞ்சம் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த விதையெல்லாம் மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இனி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதையும் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். பாருங்கள், வெங்காயத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஆயில் வந்து சூடாயிடுச்சு. நாம் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்றேன். இது வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய வெங்காயமும் பாவைக்காயையும் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கிளறிப்போம். ஒரு நிமிஷம் கிளறிட்டு நம்ம வந்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துறேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். இதை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக வைக்கலாம். அதுக்காக கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். சின்ன பச்சை மிளகானாலும் மூணு, பெருசுனா ரெண்டு சேர்த்தா போதும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு மூணு நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். நம்ம வந்து நேரமே வேக வைக்கிறதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சம் சேர்த்தா போதும். ஒரு கால் டீஸ்பூனோடையும் கம்மியாக சேர்த்தா போதும். இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம்.
நான் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். நான் இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கலை. அந்த வெங்காயத்தில் தேங்காயில் எல்லாம் உள்ள அந்த நீர்ச்சத்துலேயே அரைஞ்சி கிடச்சிட்டு. இப்போ நம்ம வேக வச்ச பாவைக்காவை திறந்து பார்க்கலாம். கிளறி விட்டுக்கலாம். பாவைக்காய் வந்து நல்லா வேகணும். வேகட்டும். திறந்து பார்த்து கிளறி விட்டுப்போம். முங்குற அளவுக்கு தண்ணி விட்டோம் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. அதுவும் கூட வற்றி வரும்போது நம்ம பாவைக்காய் நல்லா வெந்துடும். இப்போ முக்கால்வாசி வெந்தாச்சு. வேகட்டும் கொஞ்சம் கூட. வந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம விட்ட தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பாவைக்காவும் வெந்துடுச்சு. இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? இனி வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காவை சேர்த்தலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா சேர்த்தலாம். இனி இதில் வந்து நாம் ஒரு கால் கப்பு தயிர் சேர்க்குறோம். இதுதான் இதுதான் ஸ்பெஷலாக சேர்க்கக்கூடியது. ஒரு கால் கப் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்து எல்லாத்தையுமா கிளறி விட்டுப்போம். இப்போ வந்து நீங்கள் ஃப்ளைம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சால்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு பார்க்குறேன். சால்ட்டு பத்தாது, இன்னும் கொஞ்சம் சால்ட்டு வேணும். உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இனி இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி வச்சுருக்கலாம். வந்து நம்ம திறந்து பார்த்து கிளறி விட்டுப்போம். இது வந்து நல்லா ட்ரை ஆகணும், கொஞ்சம் ட்ரை ஆகணும், அப்போ தான் நல்லா இருக்கும். வந்து பார்க்கலாம். பாருங்கள், இனி நம்ம மூடி வைக்க வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பாவைக்காய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புளிக்குழம்பு, அதே மாதிரி வத்த குழம்பு, சாம்பார் இது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த தேங்காயெல்லாம் நல்லா வெந்து அதோட பச்சை வாசம் எல்லாம் போய் நம்ம போட்ட தயிரெல்லாம் அதில் நல்லா சேர்ந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பார்க்கவே கலரே அழகாக இருக்குது இல்லையா? பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாவைக்காவும் தயிரும் வச்சு பண்ண ரெசிபி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பே தெரியாது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளாம் கூட சாப்பிடுவாங்க. பாவைக்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.